பெரம்பலூர் அருகே உள்ள குரும்பலூர் பேரூராட்சியில் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு பஞ்சமி நிதீஸ்வரர் சிவன் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமாக பல இடங்கள் நிலம் உள்ளது. இந்த நிலத்தின் வருமானத்தின் மூலம் கோவில் பராமரிக்கப்பட்டு வருகின்ற இந்நிலையில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இத்திருக்கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஊர் பொதுமக்கள் தெரியாமல் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு அறநிலைத்துறை சில ஆண்டுகளுக்கு முன்பு விற்றுள்ளது. இந்த இடத்தை ஆதிதிராவிடர் நலத்துறையினர் சார்பில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளது. மேலும் அவர்களுக்கு நிலத்தை அளந்து கொடுக்க தற்போது வந்துள்ளனர். இதனை பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சியுற்று கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை நாங்கள் கொடுக்க முடியாது என எதிர்ப்பு தெரிவித்து குரும்பலூர் கிராம மக்கள் பெரம்பலூர் துறையூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சம்பவம் தெரிந்து வந்த போலீசார் மற்றும் அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதுகுறித்து விசாரணை செய்யப்படும் என தெரிவித்து போராட்டத்தை கலைத்தனர். இதனால் அங்கு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக கிராம பொதுமக்கள் தெரிவித்தனர்.